ரூம்ல இருக்கோம். ஹாய் ஹாய் நெல்லை மோகன், ஏன்டா ஊர் பேரை கெடுக்கிற நாயே? சூரியகுமார் ஹலோ ஹாய் வாங்க வணக்கம்.
நம்ம வீட்டில் இன்னைக்கு முருங்கைக்காய் ஆட்டி குழம்பு, சாப்பாடு, தயிர், அவ்வளோதான். மாரியப்பன் வாங்க, ஹாய். லைவ்ல இருக்க செல்லக்குட்டி, ஸோ லைக் பண்ண.
இப்படி போட்டால் போதும்.
எப்படி என்னடா காண முகத்துலயே ஒன்னையும்?
அது பேஸ்ட் மாதிரி தான் நான் அப்ளை பண்ணுவேன்.
ஆஹா, கையில் எடுத்து நல்லா வா, அது ஃபுல்லாக தேய்ச்சிட்டியா?
ஆ, அதான் போட்டு தேய்ச்சி விட்டேன். ஆ, தேய்ச்சி இப்படி பண்ணேன்.
இன்னும் கொஞ்சம் எடுத்து தேய், இன்னும் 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 கொஞ்சம் எடுத்து தேய். Ma'am Vasanth hi hi hi. நான் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஆகாஷ் ஆகாஷ் வாங்க, ஹாய். சின்ன சின்ன பூவே. தம்பி அதை மியூட்ல வை தம்பி. டொயின் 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 டொயின். ஹாய் அக்கா, விபிஜே வாங்க, ஹாய். சாப்பிட்டீங்களா? ரித்தீஷ் ரித்திக், நான் இன்னும் இல்லை, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? தம்பி வந்துட்டேன் வாப்பா. லைக் போட்டேன், thank you. குளிக்க போகலையல்ல நீ? குளிக்கலையல்ல, அப்புறம் என்ன விடு. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கணும். ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு அப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோ. லஞ்சு முருங்கைக்காய் குழம்பு, சாப்பாடு, தயிர், அவ்வளோதான்.
நீ சாப்பிடலையா?
சாப்பிடலாம். இது ஊறுகாய் வாங்கிட்டு வரலையா? வாங்கிட்டு வரல.
ஊறுகாய் இல்லை.
இல்லையா? சரி, அப்போனா தயிர் சாப்பாடு சாப்பிடும்போது சொல்லுங்கள், சின்ன வெங்காயம் கட் பண்ணி கொடுக்குறேன். ம்,
ஆ.
நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எந்த ஊர்? நான் உடுமலைப்பேட். Hi hi. பகல் லைவே வந்து பல மாசங்கள் ஆகி போச்சு லைவுக்கு வந்து.
யார் உங்க ஆத்தாளாடா ரித்தீஷ்? எந்த சாப்பாடு வேணும்?
ஆ கல்யாணம்
தயிர் சாப்பாடா சாப்பிட்ற? தயிர் சாப்பாடு சாப்பிட்னா அந்த ப இது மாதிரி எடுத்துக்க வேண்டியதானடா. அதுல எப்படி நீ கரைச்சி குடிப்ப?
கிட்ட கிட்ட
ஆஹா, கையில எடுக்கணும். சாப்பாடு தான் கையில எடு. முட்டை எப்போ வாங்க முடியலையே. நாற்பத்தி நாலு. காய் வேணுமா? முருங்கைக்காய்
இல்லை வேணாம். இது சிப்ஸ் வாங்கிட்டேங்க எங்கே வச்சு லேஸ் வாங்கி.
என்ன வேணுங்க? ம், எடுத்துக்கோ. சின்ன வெங்காயம் வேணாமா?
ஆ வேணாம்.
வேணாமா?
இல்லாட்டி ரெண்டு முட்டை கொடு, ரெண்டு முட்டை.
கண்ணாலனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. லைவ்ல இருக்க செல்லக்குட்டீஸ் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேவா? என்ன பண்ணுறீங்க? இருக்கேன். என்ன பண்ணுறது? உங்கள் ஊர்ல எல்லாம் மழை பெய்யுதா வெயில் அடிக்குதான்னு சொல்லி சொல்லுங்கள். எங்கள் ஊரில் எப்போ மழை பெய்யுது எப்போ வெயில் அடிக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. கன்னத்தில் குழி விழுகுது. சாப்பிட்டியா? இல்லை இல்லை. இந்தா. தம்பி, அவனுக்கு வாட்டர் பாட்டில் எடுத்து தண்ணி குடிச்சு கொடு. தண்ணி ஜக்கு நான் இங்கே வச்சிருக்கேன்.
நீ சாப்பிடுறியா?
அழகா இருக்கீங்க, thank you. லைவ்ல இருக்க அம்முக்குட்டீஸ் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இங்கே சென்னையா? இப்போ சென்னையில் தான் இருக்கேன். என்னோட ஊர் வந்து உடுமலைப்பேட்டை, திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை. இப்போ சென்னையில் இருக்கேன் ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸாக.
எதுக்கு லைவ் வந்தீங்க சைலண்ட்டாக இருக்கிறீங்க? மெசேஜ் போட்டால் தானே படிக்க முடியும், வேற என்ன பண்ண முடியும் சைலண்ட்டாக இல்லாமல்? Hi John Victor, hi hi hi. இந்த என்ன சொல்கிறது, பேட் கமாண்டு போடுற பொறுக்கிகளை எல்லாத்தையுமே என்னோட லைவுக்கு தான் வருதுங்க. என்ன பண்ணுறது? மெசேஜ் படிக்கிறதா என்னோட ஆமாம் லைவு. சென்னையில் எங்கே இருக்கீங்க? ஏன் பிரகாஷ் எப்படி இப்படிலாம் கேள்வி கேட்குறீங்க? இவ்வளோ பெரிய கயிறு போட்டிருக்கிறேன், ஆ கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்குற. ஹாய் ஹாய். சும்மா சொல்லுங்க, சும்மாவும் சொல்ல வேணாம், காசு கொடுத்தும் சொல்ல வேணாங்க. ஹவுஸ் ஒய்ஃப்பா. ஹாய் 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 கவியரசு வாங்க, வணக்கம். என்ன கண்டென்ட் பேசுறது? ஹாய் அக்கா, ஹாய். ஸ்மைல் ஸ்மைலி அஃபீஷியல் வாங்க, ஹாய் ஹாய். விஜி வாங்க, ஹாய். எப்படி இருக்கீங்க? எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. தேர்ட்டி செவன் என்னோட ஏஜ். சகுந்தலாப்பா என்னோட நேம். எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். சரி, சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லை, இனிமே தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹாய். இன்ஸ்டாவில் இருக்கனே.
உங்களோட வயசு அதானா? சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லைங்க, இனிமே தான் சாப்பிட்ணும். பசிக்கல. அக்கா நீங்கள் இன்ஸ்டாவில் இருக்கீங்களா? இருக்கேங்க, இன்ஸ்டாவில் இருக்கேன். I D Sagunthala S S Kumar. எல்லாத்துலேயுமே Sagunthala Ss kumar தான். ஃபேஸ்புக்கு, மோஜு, அப்புறம் இன்ஸ்டா, இது எல்லாமே Sagunthala Ss kumar தான். சமையல் முருங்கைக்காய் குழம்பு, சாப்பாடு, தயிர். எங்கள் வீட்டில் பழைய கஞ்சி சாப்பிட்றதே இல்லை. பழைய சாப்பாடு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் இன்னைக்கு வந்து நேற்று செஞ்ச சாப்பாடு மிஞ்சிச்சு, மீந்து போச்சு. அதை தண்ணி ஊற்றி வச்சு இன்னைக்கு பழைய சாப்பாடு. Hi hi hi. Fresh ஆகல, ஈவினிங் தான் குளிக்கணும். ஏய் சாப்பிடலையாடா ஆகாஷினி? நான் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை.
சரி, நீங்கள் பேச மாட்டேறீங்க, நான் போகிறேன். ஏன் ஃபேஸே டல்லாக இருக்கு? ஃபேஸ் டல்லாக இருக்கா? நல்லா தானே இருக்கேன். சாப்பிடல, இனிமே தான் சாப்பிடணுங்க. சாப்பாடு முருங்கைக்காய் குழம்பு, தயிர். எதுவும் செய்யலை இன்னைக்கு வேற, அவ்வளோதான். இன்ஸ்டாவில் ஃபாலோ கொடுத்துருக்கீங்களா? ஓகே ஸ்மைலி, பார்க்குறேன். என்னோட ஏஜ் தேர்ட்டி செவன். இருபத்தொம்போது ஆச்சுன்னு நினச்சிங்களா? எனக்கு முப்பத்தேழு ஆச்சு. என்னடி என் வீட்டுக்கார் என்ன பண்ணுறாரு என்ன பண்ணுறாரு புரியல. போட்டுன்னு வந்து விளக்கு வேணாம், அப்படியே போட்டு. நான் என்ன விளக்குல இல்லை, விளக்கி போட்டுக்கிறேன். காங்கேயம் காலை ஹாய் தோழி, நலமா? இனிய மாலை வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன்.
நள்ளிரவு விடியும்.
ஸ்ரீதர் ஃப்ரம் பாண்டிச்சேரி தெரியுமே உங்களை. Like done Devan, thank you. Okay smiley கொடுத்துட்டீங்கல்ல, பார்க்குறேன். ஓகேவா? மூக்கு குத்துனது வலி கேட்டீங்க கேட்டீங்க, ஞாபகம் இருக்கு. ஹாய் ஹலோ வணக்கம், வாழ்த்துக்கள். வாங்க சரவணன், எப்படி இருக்கீங்க? ஹாய் மேடம், நான் லைக் போட்டேன் மேடம், வாழ்த்துக்கள். ஓகே, என்ன சோகம்? ஒரு சோகம் இல்லையே, நான் நல்லா தானே இருக்கேன். எனக்கு என்ன சோகம்? மேடம் நீங்கள் கருப்பாக இருந்தாலும் ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கீங்க. கிளியோபட்ரா அழகி போல் தான் மேடம் இருக்கீங்க. அதனால் நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் மேடம். வாழ்த்துக்கள். நன்றி நன்றி நன்றி.
சரி ஓகே. இந்த லைவ் இப்படியே தான் போகுது. டென்ஷன் ஆகுது எதனாலன்னு தெரில. சரி ஓகே பாய். நான் லைவ் முடிச்சுக்கிறேன். ஃபேஸ்புக்குக்காவது லைவ் போகிறேன் நான். ஃபேஸ்புக் ஐடியை வா இது ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கும் Sagunthala Ss kumar தான், இன்ஸ்டாவும் Sagunthala Ss kumar தான். ஓகேவா? பாய்.